இனிய காலை வணக்கம். இனியன் ஐயா அவர்களுக்கும் விஞ்ஞானி வந்து வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து நீர் மருத்துவம் ஐயா இனியன் ஐயா அவர்கள் மூலமாக இந்த பயிற்சியை எடுத்து இப்போ 180 நாள் எனக்கு இன்றையோட முடிவடைந்து விட்டது. நான் இந்த 180 நாள்லேயும் வந்து அவர் ஐயா வந்து இனியன் ஐயா அவர்கள் வந்து ஒரு 180 நாளைக்கு அப்பால் வந்து நம்மளுடைய உடல் ஒரு நடுநிலை பெறும். அதாவது வந்து நீங்கள் வந்து தண்ணி குடித்தாலும் சரி, பொறிகள்லையோ நடக்கலையோ அவ்வப்போது அதை எடுத்துக்கொண்டாலும் சரியே, அதன் பிறகு வந்து வெயிட்டு ஏறவும் ஏறாது, எடை வந்து குறையவும் குறையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இப்போ வந்து நான் இந்த 2 வாரமாக வந்து நான் அந்த பயிற்சியை தான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு 53 கிலோ 400 கிராம், மீறினா 54 கிலோ 100 கிராம். இந்த மாதிரி அந்த 54 100 கிராம் வந்து 50 கிராம் கூட வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலேயும் போகலை, இதுக்கு கீழேயும் போகலை. உடல் வந்து நடுநிலையாக இப்போ இருக்கிறது. நான் வந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு வேளை உணவு என்றால் காய், பழங்கள், ஏதோ ஒரு பழங்கள், இல்லைனாக்கா பொரிகடலை. எனக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ, என்ன கைக்கு கிடைக்கிறதோ அதை ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு மித்ததெல்லாம் வந்து நீர் மருத்துவமாக அருந்தி கொண்டு நீரை வந்து மருந்தாகவும் காற்றை வந்து உணவாகவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வெயிட் வந்து இப்போ இன்றைக்கி கணக்கு பார்த்தீங்கன்னா 53 100 கிராம் இருக்குது. நான் வந்து நாளைக்கு வெயிட்டை போட்டு உங்களுக்கு வெயிட்டை வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். ஐயா பாருங்கள். ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் இனியன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த மறுபடியும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நீர் மருத்துவத்தில் அனைவரும் எல்லோருமே இந்த உலக மக்கள் எல்லாமே வந்து நோய் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாகவும், உடலை நம்ம வந்து வெயிட்டுகள் ஏறாதையும், வெயிட்டு ஏறுவதனால உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் வருவதனாலையும் நம்ம உடலை நீர் மருத்துவத்தின் மூலமாக ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். இதை வந்து கற்றுக் கொடுத்த நம்முடைய விஞ்ஞானி இனியன் ஐயா அவர்களுக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் என்ன சொல்கிறது, இந்த கலைகள் வந்து தண்ணீர் எப்படி அருந்த வேண்டும், பொறிகடலைகளை எந்த டயத்தில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த உணவு வந்து அது வந்து ஒரு தொடப்பக்கட்டை என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இனியன் ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன், ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஐயா இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். எல்லோரும் இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றுமாறும் நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு கூறியிருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எந்த விதமான உடலில் நஷ்டங்கள் ஏற்படுவதில்லை. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது.
நீங்கள் 100 கிலோ, 130 கிலோ, இல்லை யானைக்கால் ஐயா ஒரு ஐயாவோட பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய வெயிட் 130 140 கிலோ வெயிட் இருந்தாலும் இதை வந்து எந்த ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமலும் எந்த ஒரு ப்ராசஸ் வந்து அந்த மருந்து கொடுக்குறேன், மாத்திரை கொடுக்குறேன், இல்லை நான் அதை இயற்கையாக அதை வந்து சாப்பிட்டு குறைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஃபேட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக குறையவே குறையாது. இந்த நீர் மருத்துவத்தின் மூலமாக ஐயாவினுடைய அறிவுரையின்படி நம்முடைய ஆசான் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுபடி நம்ம வந்து பின்பற்றி வந்தோம் சொன்னாக்க நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நலம் நல்லாக இருக்கும், நலமாகவும் இருக்கும். நம்ம நீர் மருத்துவம் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் மூலமாக. ஓகே. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை எஸ் வெங்கடேசன் அவர்கள் இயற்றிய நூல்களை ஒரு முறைக்கு 4 முறை வந்து படியுங்கள். நன்றி, வணக்கம்.